சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டிருக்கோம். பத்துக்கு பத்து போட்டிருக்கோம். இது எங்கேயுமே இந்த மாதிரி வீட்டில் பண்ண முடியாது. பத்துக்கு பத்து. ரெண்டு பெட்ரூம் பண்ணியிருக்கோம், மூணு டாய்லெட் பண்ணியிருக்கோம், ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இந்த வீட்டில் நம்ம பண்ணியிருக்கோம். இன்னும் நம்ம மெட்டீரியல்ஸ் முதற்கொண்டு லேபர் முதற்கொண்டு பார்த்து பார்த்து செஞ்சுருக்கோம். நமக்கு வந்து வாடிக்கையாளர் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை திருப்திப்படுத்துகிற மாதிரி ஒவ்வொரு வேலையும் நம்ம பார்த்து பண்ணியிருக்கோம். பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். மூலையில் நம்ம வந்து சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி யாருமே வந்து எந்த பில்டரும் கொடுத்தது கிடையாது. இந்த வீடு வந்து சேல் பண்ணுறதுக்காக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இதோட ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், ஆயிரத்தி நூறில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். பில்டப் ஏரியா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இது நம்மளோட பில்டிங்கோட எலிவேஷன். இது ஆர்கிடெக்ட் ஃபுல்லாக எலிவேஷன், கலரிங் ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். கேட்டு வந்து M S gate sir. Car parking gate தனி கேட்டு, சிங்கிள் கேட் ஒன்று பண்ணியிருக்கோம். சார் இதுதான் நம்மளோட கார் பார்க்கிங். பதினாலுக்கு பதினாறு நம்மளோட கார் பார்க்கிங். ஒரு பெரிய காரை நிறுத்தலாம் நம்ம. இது வந்து கார் பார்க்கிங்கில் உள்ள ஒரு டாய்லெட் ஒன்று பண்ணியிருக்கோம் அவுட்டரில். இது நம்மளோட மாடி படிக்கட்டு மேலே போகிறதுக்கு, ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு. சார் இது நம்மளோட மெயின் என்ட்ரன்ஸ், மெயின் டோர் போட்டிருக்கோம். எம்எஸ் கேட்டு ஒன்று போட்டிருக்கோம் ஸ்ட்ராங்காக. இது ஓப்பன் பண்ணிங்கன்னா டீக்கு டோர் ஒன்று போட்டிருக்கோம் நம்ம. ஃப்ரேம் எல்லாம் டீக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி, மெயின் டோரும் ஃபஸ்ட் குவாலிட்டி. இதான் என்ட்ரன்ஸ் மெயின் டோர். இந்த வீட்டினுடைய ஹால் வந்து நல்லா பெரிய சைஸாக போட்டிருக்கோம். ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வந்து கார்னிஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். அவுட்ரு ஃபுல்லாக பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு பூ கொடுத்துருக்கோம் கார்னிஸ் ஒர்க். இப்போ நம்மளோட பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தனி மூலையில் நம்ம வந்து சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி யாருமே வந்து எந்த பில்டரும் கொடுத்தது கிடையாது, நம்ம தான் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ப்ளஸ் உங்களுக்கு. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாஸ்துப்படி இருக்கணுங்கிறதுனால சனி மூலையில் வந்து நம்ம service area plus sump bore எல்லாமே வாஸ்துப்படி கொடுத்துருக்கோம். இதை வந்து நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சு யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள், அதுக்காகவும் கொடுத்துருக்கு. இது மாதிரி எந்த ஏரியாவிலையும் உங்களுக்கு கிடைக்காது, எந்த பில்டிங்லையும் இந்த மாதிரி இருக்காது. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பெட்ரூம் பண்ணியிருக்கோம், மூணு டாய்லெட் பண்ணியிருக்கோம். டாய்லெட் ஒரு இந்தியன் டாய்லெட் இந்த வீட்டில் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம மாஸ்டர் பெட்ரூம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் முன்னாடியே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த பெட்ரூம் டாய்லெட் கிடையாது. அவங்க வந்து இந்த காமன் டாய்லெட்டை யூஸ் பண்ணுற மாதிரி முன்னாடியே பண்ணியிருக்கோம். வாங்க உள்ள மாஸ்டர் பெட்ரூம். இதுதான் வந்து நம்மளோட மாஸ்டர் பெட்ரூம். பன்னிரெண்டுக்கு பத்து போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம். இந்த அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். ஏழுக்கு நாலு இதோட சைஸு.
நம்மளோட நெட் யூஸ் பண்ணியிருக்கிற கிளாஸட் வந்து பார்த்திங்கன்னா Parryware number one brand, geyser எல்லாமே டேப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஒன் பிராண்டு பேரிவேரில் போட்டிருக்கோம் நம்ம. டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏழு அடி வரைக்கும் நம்ம டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எல்லாமே பிராண்டட் டைல்ஸ் நம்ம கேஏஜி பிராண்டட் போட்டிருக்கோம் நம்ம. இங்கே வந்து நம்ம வந்து ஒரு லாஃப்ட் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் லோ ரூஃப் ஒன்று மெட்டீரியல்ஸ் அதிகம் நம்ம லோட் பண்ணுறதுக்காக லோ ரூஃப் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் இந்த மாஸ்டர் பெட்ரூமில். சார் இப்போ நம்மளோட காமன் டாய்லெட் வரையும் பார்த்துடலாம். உள்ளே போய்ட்டு என்ன பார்த்துடலாம். உள்ள இந்தியன் கிளாஸட் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கேயும் கெய்சர் வைக்கிறதுக்கு டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு அடி வரைக்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் நம்ம. நம்ம வந்து யூபிவிசி ப்ரொவிஷன் வந்து மேலே கொடுத்துருக்கோம், லோ ரூஃபில் கொடுத்துருக்கோம் நம்ம டைனிங்கில் இருந்து பண்ணுற மாதிரி. ஸோ இது வந்து நம்மளோட டைனிங் ஏரியா சார், பத்துக்கு எட்டு போட்டிருக்கோம். இந்த டைனிங் ஏரியாலே வந்து ஒரு கப்போர்டு பூஜைக்காக நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து ஒர்க் நடந்துகிட்ருக்கு, இன்னும் ஒரு முடிஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ இந்த வீடு வந்து ஒவ்வொன்றும் நம்ம மெட்டீரியல்ஸ் முதற்கொண்டு லேபர் முதற்கொண்டு பார்த்து பார்த்து செஞ்சுருக்கோம். நமக்கு வந்து வாடிக்கையாளர் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை திருப்திப்படுத்துகிற மாதிரி ஒவ்வொரு வேலையும் நம்ம பார்த்து பண்ணியிருக்கோம். பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். நம்ம கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் மேடை வந்து கிரானைட்டில் போட்டிருக்கோம். மூணு சைடு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு செல்ஃபு போட்டிருக்கோம். இது வந்து ஃபுல்லாக வந்து கான்கிரீட் போட்டு அதுக்கு மேலே கிரானைட் ஸ்லாப் வச்சுருக்கோம் சேஃப்டிக்காக. டேப் ஒரு ரெண்டு டேப் போட்டிருக்கோம். காவிரி வாட்டர் ஒன்று, போர் வாட்டருக்காக நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்க கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டிருக்கோம், பத்துக்கு பத்து போட்டிருக்கோம். இது எங்கேயுமே இந்த மாதிரி வீட்டில் பண்ண முடியாது பத்துக்கு பத்து. இந்த டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லிண்டல் லெவல் வரைக்கும் ஒட்டியிருக்கோம், ஏழு அடி வரைக்கும். டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கேஏஜி பிராண்டு போட்டிருக்கோம் நம்ம. ஸோ சிங்க் வந்து இந்த வீட்டில் நம்ம வீட்டில் வந்தோம்னா பெருசாக கொடுத்துருக்கோம். ரெண்டுக்கு ரெண்டு பெருசாக இருக்கும், டெப்த்து அதிகமாக இருக்கும். ஏன் பெருசாக இருக்குன்னா வீடு பெரிய லெவலில் இருக்கனால அதிகமாக யூசேஜ் இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஜாமான் வேணாலும் இதில் வந்து யூஸ் பண்ணி நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக.
கஸ்டமர் நேரில் வந்தாங்கன்னா க்ளோசிங் இந்த இடத்துல நம்மள ஒரு மார்க்கெட்டில் தான் பார்ப்பாங்க.
இந்த வீட்டோட சிறப்பம்சம் என்னென்னா நம்ம அவுட்டர்லேயே வந்து கார் பார்க்கிங்லேயே ஒரு காமனாக ஒரு டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வெளியிலேருந்து வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு உள்ளே கொடுத்துருக்கோம்.
இந்த வீட்டோட நம்ம டெரஸ் ஃப்ளோரை பார்க்குறோம். நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்டராக நமக்கு வந்து ஸ்டேர் கேஸ் போட்டிருக்கோம். இதை நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து ரெண்டு வீடாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுனால இருந்தாலும் பிரிச்சுக்கலாம் நம்ம. அதனால் வந்து சென்டராக போட்டிருக்கோம் ஸ்டேர் கேஸு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் Manachanallur தாலுக்கா ஆஃபீஸ் பக்கத்தில் அழகு நகருங்கிற ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இதில் நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த இடத்தோட ரேட்டு வந்து நாளுக்கு நாள் ஏறிட்டு தான் இருக்கும். அப்ரிசியேஷன் க்ரோத் எல்லாமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த இடம் நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக டபுள் மடங்காக ஏறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டல் பர்பஸும் நீங்கள் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அதிகமாகும் உங்களுக்கு. நீங்கள் வா சீக்கிரம் நீங்கள் கிரைன் பண்ணிவிட்டு போங்க. அந்த வீட்டோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐந்து லட்சம் பண்ணியிருக்கோம். இதை வந்து சீக்கிரம் நீங்கள் கிரையம் பண்ணிக்கிங்க. அப்படி நீங்கள் புக் பண்ணணும்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் இதுக்கு மேலே டீட்டெயில் வேணும்னா இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு வீட்டுமனை சந்தை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கனவுகளிடம் எங்களுடன் சாத்தியமாகும்.
எனக்கு ஆன் ரோட்ல ப்ராப்பர்ட்டி பஞ்சப்பூர் ஏரியாவில் வேணும், ஆனால் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும். அதுக்கு பெஸ்ட்டான சைட் நம்ம சிகேபி கேஸ்டில். நம்ம சைட் இருக்கக்கூடிய ரோடு அஞ்சு மாவட்டங்களை கனெக்ட் பண்ணக்கூடியது. நம்ம சைட்ல பதினாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல கமர்ஷியல் பிளாட்ஸும் அது கூடவே ரெசிடென்ஷியல் பிளாட்ஸும் இருக்கு. வெறும் ஒன்பதே கிலோமீட்டர்ல திருச்சி ஏர்போர்ட்டும் கே கே நகர் பஸ் ஸ்டாண்டும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டும் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம site amenities grand arch, forty feet cement road, open drainage, three phase E B facility, permanent compound wall, அது கூடவே நம்ம பார்க்கும் கொடுத்துருக்கோம். இப்போ இன்வெஸ்ட் பண்ணா நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல நல்ல ரிட்டர்ன். ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இப்போவே உங்கள் ட்ரீம் பிளாட்டை புக் பண்ணுங்க.